நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த காணி அப்படின்ற விற்பனை, அதாவது வடபகுதியில் காணி விற்பனை, வீடு விற்பனை, இதை வந்து யார் குறிக்கோள் வச்சு விற்பனை செய்யப்படுது, யார் அவர்களுடைய கருப்பொருளாக இருக்கிறார்கள், இது எப்படி இந்த ஏமாற்று வேலைகள் நடக்கிறது, இது சம்பந்தமாக நான் அறிந்த விடயங்களை, நான் தெரிஞ்சு கொண்ட விடயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய கருத்துக்களையும் வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. மிக மிக முக்கியமாக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இந்த காணி வாங்குவது, காணி விற்பது சம்பந்தமாக நிறைய இடங்களில் பல்வேறுபட்ட முரணான விஷயங்களில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறார்கள், அல்லது முரணான விஷயத்துக்குள் அவர்கள் மாட்டுப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது முடிஞ்சவரை இது பற்றிய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். யாழ் நகர பகுதிகளில் அல்லது எங்களுடைய வடபகுதியில் வீதிகளில் போகின்ற பொழுது காணி விற்பனைக்கு தொலைபேசி இலக்கங்கள், வீடு விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி தொலைபேசி இலக்கங்கள், அல்லது முகநூலில் வந்து காணி விற்பனைக்கு, வீடு விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி பகிரப்படுகிறது. அதே மாதிரி வலையொலி யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் இருக்கிறது. காணி விற்பனைக்கு, வீடு விற்பனைக்கு, தோட்டக்காணி விற்பனை, கலட்டி காணி விற்பனை, கல் காணி விற்பனை, அந்த காணி விற்பனை, வீதியிலேருந்து 800 மீட்டர் தூரம், வீதியிலேருந்து 1000 மீட்டர் தூரம், வீதியிலேருந்து உங்களுக்கு வைத்தியசாலை இருக்குது, நகரத்துக்கு போக 10 நிமிஷம், பஸ் எடுக்கிறது, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்படுகின்ற விஷயத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, உண்மையில் இது இந்த வியாபாரம் அல்ல இந்த தொழில் முகவர்கள் இவர்கள் சரியான பணியில் செய்கிறார்களா, அல்லது இதை வந்து என்ன சரிபிழை இருக்கிறது அப்படின்றதை பார்ப்பதோடு இதுக்குள்ள வந்து யார் ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் குறிப்பாக இருக்கிறது. இந்த காணி விற்பனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுடன் உடைய காணிகளை குறிப்பாக விற்கிறார்கள். குறிப்பாக இங்கே இருக்கிற இந்த காணி விற்பனை செய்கின்ற முகவர்கள் அல்லது காணி விற்பனை செய்பவர்களுடைய குறிக்கோள் புலம்பெயர் தேசத்து தமிழர்களாக இருக்கிறார்கள், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுடைய பின்னணிகள் இங்கே பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து ஒரு காணி வாங்க போகிறாருன்னு சொன்னால் அவர் வந்து இங்கே இருக்கிறாரா இல்லையா, அவருடைய குடும்பம் இருக்கிறதா, அவர்கள் இங்கே விசாரித்து காணிகளை வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் பார்க்கப்பட்டு தான் இந்த காணிகள் இங்கே விற்பனை செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதில் அடுத்த விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு காணிகள், ரெண்டு தரப்பினுடைய காணிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முரணான வகையில் இருக்கும். அதாவது வந்து பக்கத்து வீட்டுக்காரனோடு அந்த காணி பிரச்சனையான காணிகள் உடனடியாக விற்கப்படுகிறது, அல்லது வந்து ஒரு சமுதாயத்தினர் அந்த காணிகளில் இருந்து வேற்றொரு சமுதாயத்தினருக்கு அந்த காணியை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் அந்த காணிகளை வாங்குவதற்கு உள்ளூரில் இருப்பவர்களை விட வெளிநாட்டில் இருப்பவர்களாக மிக ஆர்வம் காட்டுவதாகவும் சொல்லப்படுது. அவர்களால் தான் இந்த காணியினுடைய பெறுமதிகள் வடபகுதியில் இவ்வளவுக்கு இவ்வளவு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் யாழ்ப்பாணத்தில் அல்ல வடபகுதியில் காணி வாங்காத பட்சத்தில் வந்து காணி இவ்வளவுக்கான விலை ஏற்றம் ஏறாது அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் இன்னும் ஒரு காணி வியாபாரத்துக்கான காரணம் ஒரு சில கடன்கள் வாங்கியவர்கள் கடனை கட்டுவதற்கான காரணங்களாக இருக்குது. ஒரு சில காணிகள் அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து வெளிநாடு மோகம் காரணமாக காணிகள் வீடுகளை விற்று விட்டு வெளிநாடு போவதற்காக முயற்சிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. சரி, இந்த காணிகள் விற்பவர்களுக்கான காரணங்கள் இவைகளாக இருந்தாலும் இந்த காணிகளுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து எல்லை பிரச்சனையாக இருக்கும். ரெண்டு காணிகளுக்கு இடையில் இருக்கின்ற எல்லைகள் பிரச்சனை அல்ல காணிகளுடைய அளவுகள் கூடி குறைவாக இருக்கும். அப்போ புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து இங்கே யாருமே இல்லாத பட்சத்தில் இந்த காணிகளை வந்து இலகுவாக அவர்களை வந்து ஏமாற்றி விற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து விற்க முடியாத காணிகள் அப்படின்னு சொல்லப்படுற இடம் அல்லது விற்க முடியாத பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற இடம். யாரோ ஒரு சகோதரன் சொல்லியிருந்தார், எங்கேயோ ஒரு இடத்து சுழல காணியை கூட விற்பதற்கான முயற்சிகள், கள்ள உறுதி முடித்து விற்பதற்கான முயற்சிகள், வெளிநாட்டு தமிழர்களை ஏமாற்றி விற்பதற்கான முயற்சிகள் இடம்பெற்றதாம். அதுக்கப்புறமா அந்த காணி சுடலை காணி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வழியில் தெரிய வந்ததன் அப்புறமாக அந்த காணி விற்பனை முறியடிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் இருக்கிறது, தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதில் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு பகுதியில் வந்து ஒரு காணி இப்போ பருத்துறை ரோட்டு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பருத்துறை ரோட்டிலேருந்து இவ்வளவு தூரத்துக்குள்ளே ஒரு காணியுடைய பெறுமதி ஒரு 10 லட்சம் பரப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களிடம் வந்து 15 லட்சம், 16 லட்சம், 17 லட்சம் சொல்லி அது ஒரு 5 லட்சம் கூட வைத்து விற்பதற்கான வியாபார உக்தியாகவும் பயன்படுத்தப்படுறது. இல்லை அந்த காணியை விற்பவர் வந்து பார்த்தீங்கன்னா, காணி விற்பவருக்கு காணி கொடுப்பவர், காணி விற்பவர் காணி முகவரிடம் வந்து இந்த விலைக்கு இந்த காணி விற்றா காணும் என்று சொன்னால், அவர் கூட விற்கின்ற அந்த லாப பெறுமதி ஒரு பரப்புக்கு வந்து பார்ப்போம், ஒரு பரப்பு 10 லட்சம் விற்றா காணும் என்று காணியுடைய உரிமையாளர் சொல்கின்ற பட்சத்தில் காணி விற்கின்ற முகவர் அதை 15 லட்சத்தை விற்றார்னு சொன்னால், ஒரு 10 பரப்பு விற்கின்ற காணியில் அவருக்கான கமிஷன் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காணி விற்பவர் கமிஷன், காணி வாங்குவோர் கமிஷன், இவை எல்லாமே வந்து அந்த முகவருக்கு வழங்கப்படுறதையும் வந்து இங்கே சுட்டி காட்டப்படுறது. அதனால் இந்த காணி வியாபாரம் அப்படின்றது இப்போ ஒரு சூடு பிடித்திருக்கின்ற வடபகுதியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழர்கள் அல்லது வடபகுதியில் இருக்கின்றவர்கள் இலகுவாக வெளிநாட்டவர்களை ஏமாற்றி இந்த காணிகளை விற்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வீடுகளுடன் கூடிய காணிகள் விற்கின்ற பொழுதும் இந்த வீடுகள் வந்து அநேகமான வீடு காணிகள் வந்து அரசாங்கத்தினுடைய திட்டத்தில், அரசாங்கத்தினுடைய உதவி திட்டத்தினுடைய வழங்கப்பட்ட வீட்டு காணிகளாக இருக்கிறது. அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் வழங்கப்பட்ட வீட்டை அதை மோடிஃபை பண்ணி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோலும் ஒரு குசினியும் ஒரு பாத்ரூம் அரசாங்கத்தின் திட்டமாக இருக்கின்ற பட்சத்தில் அதுக்கப்புறமா ஹால் எக்ஸ்ட்ராவாக 2 ரூமை கட்டி போட்டு அவர்கள் அந்த காணிகளை வந்து அளவுக்கு அதிகமான விலைக்கு இங்கே விற்பதாகவும் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் காணப்படுறது. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய பணத்தில் அல்லது அரசாங்கத்தினுடைய உதவி திட்டத்தில் வாங்கப்பட்ட விற்கப்படுகின்ற செய்யப்படுகின்ற கட்டடப்படுகின்ற காணிகளினுடைய வீடுகள் வந்து தரமற்றவையாகவும் சொல்லப்படுகிறது. வீடு வாங்குகின்ற பொழுது என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட 8 லட்சம் ரூபா ஒரு வீட்டு திட்டத்தை கொடுத்திருந்தால் அவர்கள் ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 5 லட்சமோ 6 லட்சமோ போட்டு ஒரு 15 லட்சம் வீட்டை கட்டியிருந்தால் அந்த வீட்டினுடைய பெறுமதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்கின்றது வந்து ஒரு 15 லட்சம் ரூபா பெறுமதியில் வீடு கட்டப்பட்டிருக்கும்.
காணியை சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 30 லட்சமாக இருக்கணும், ஒரு 45 லட்சமாக இருக்கும் அந்த காணியினுடைய பெறுமதியும் வீட்டோட பெறுமதியும் சேர்த்து. ஆனால் விற்கப்படுகின்ற பெறுமதி கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா, 1 கோடி 50 லட்சத்துக்கு விற்கப்படுவதாகவும் ஏமாற்று வேலைகளில் வந்து நிறைய பேர் ஈடுபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பாக இந்த வீட்டு விற்பனை செய்கின்ற மூவர்கள் அல்லது வீடு விற்பனை செய்பவர்கள் இவ்வாறான நபர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அனுபவப்பட்டவர்கள், ஏற்கனவே பல வீடுகள் விற்றிருப்பார்கள், பல காணிகள் விற்றிருப்பார்கள். இலகுவாக உங்களை ஏமாற்றி விற்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி உறுதிகள், தாய் உறுதி அல்லது வந்து சோம்புறுதியா தோம்புறுதியான்னு சொல்லுவாங்க. அந்த உறுதிகள் எல்லாம் வேறு வேறு யார் யார் பேரில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு விற்கப்படுகிற காணி வேறொரு பேரில் இருக்கும். இந்த காணிகளுக்கு பின்னாடி யார் யார் அதுக்கப்புறம் வந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடையில கள்ள உறுதி முடிக்கப்பட்ட வீடுகளும் வந்து ஏமாற்றி புலம்பெயர் தமிழர்களுக்கு விற்கப்படுவதாக அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கு வந்து விற்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கு இவ்வாறான சம்பவங்கள் தெரியாமல் மூடி மறைத்து விற்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களை இலகுவாக ஏமாற்றலாம் என்கின்ற நோக்கத்தில் ஒரு சிலர் நேரங்களில் உண்மையாக நேர்மையாகவும் காணி வைத்திருப்பார்கள். அதுக்கப்புறமாக பொய்யான வழிகளில் இந்த காணிகளை ஏமாற்றி விற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து இங்கே இருக்கிறவர்கள், இங்கே வாழ்கின்ற சகோதரர்கள் வந்து சொல்கின்ற பொழுது மிக மிக கவலைக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் வந்து இங்கே இலங்கையை பொறுத்தவரையில் பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் தமிழர்களே தமிழர்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்ற விஷயமும், தங்களுடைய லாபத்துக்காக அல்ல சுய லாபத்துக்காக இப்படி ஏமாற்றி தரமற்ற காணிகள் அல்லது பொய்யான உறுதி காணிகள், உண்மையில்லாத காணிகள், பிரச்சனைக்குரிய காணிகளை வந்து புலம்பெயர் தலைகளை கட்டிவிட்டால் பேந்தொரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த காணிகளுக்கான பிரச்சனைகள் எல்லாமே புலம்பெயர் தமிழனுடைய தலையை வந்து உருளுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுறது. இது இன்னும் ஒரு காணிகள் இது சம்பந்தமாகவும் வந்து ஒரு சிலர் சொன்னது, அதாவது வந்து சீதனமாக கொடுக்கப்பட்ட காணிகள், கணவன் மனைவிக்கு இடையில் வந்து பிரச்சனைகள் இருக்கின்ற பட்சத்தில், கணவன் மனைவிக்கு பிரச்சனை இருக்கின்ற பட்சத்தில் கணவன் மனைவிக்கு தெரியாமல் ஒரு காணியை விற்பது, மனைவி கணவனுக்கு தெரியாமல் காணி விற்கிறது, காணி விற்றதுக்கு அப்புறமாக பிரச்சனைகள் கள்ள உறுதிகள் முடித்து கள்ள சைன் அதை கையொப்பமிட்டு காணிகளை விற்றுருவார்கள். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது புதிதாக காணி வாங்குவருடைய தலை உருளுவதாகவும் இன்னும் ஒரு பிரச்சனையாக இந்த பிரச்சனை சொல்லப்படுறது. இது வந்து இந்த காணி பிரச்சனை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ள உறுதி முடிப்பது அல்லது வந்து இப்படியான அந்த கணவன் மனைவிக்கு ஒரு சீதனமாக கொடுத்த காணிகள், அது வந்து பார்த்திங்க சொன்னால் ஒன்றில் ஆண் வேறு ஒரு நபரோட தொடர்பில் இருப்பார், அல்லது பெண் வேறு ஒரு நபரோட தொடர்பில் இருப்பார், அல்லது வந்து கணவன் ஒரு தொடர்பில் இருக்கின்றவர் இவரை வேணாம் அப்படின்னு சொல்லி மனைவி ஒதுங்குகின்ற பொழுது மனைவியின் சொத்தை கணவன் விற்று தான் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்காக இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களை வந்து மனிதர்களாக்குறதுக்கான அறிகுறிகளாக இவ்வாறான விஷயங்கள் ஈடுபடுறது. காணி வாங்குங்க, தப்பில்லை. எல்லாருமே சொத்து வேண்டு, காணி என்றைக்குமே பொறுமதியானது, வேண்டுறதுல தப்பு இல்லை. ஆனால் வேண்ட நீங்கள் வந்து அந்த காணி சரியான முறையில் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து ஏதாவது ஒரு வழியில் நான் நினைக்கிறேன் தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக தெரிஞ்சு கொள்ள முடியும். அல்லது இங்கே ஒரு உங்களுக்கு தெரிந்தவர் ஒருவரின் ஊடாக, அல்லது தெரிந்த ஒரு சட்டத்தரணி ஊடாக, அல்லது சில தெரிந்த ஒரு நொத்தாரிசின் ஊடாக இது சம்பந்தமான முழுமையான தகவலை பெற்று அதுக்கப்புறமா இந்த காணி வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் வாங்குங்க அப்படின்ற விஷயத்தை வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் வாங்கி போட்டு பிரச்சனை வருவதற்கு முன்பதாகவே, நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு வருவதற்கு முன்பதாக காணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கிளியராக பார்த்துட்டு, ஏண்டா புலம்பெயர் தேசத்தினுடைய மக்களினுடைய தலையில தான் வந்து பூசி முழுகி விற்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இங்கே செயற்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் எங்களுடைய வெளிநாட்டில் வாழ்கின்ற சகோதர சகோதரிகள் இந்த விஷயத்தில் மிக மிக அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.